பாதாள குகைகள். நீங்கள் நடந்து போய்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா உள்ள ஒரு பள்ளமாக இருக்கும்.
பிரவாரணாக்கள் முந்தி ஓடி திரிந்த இடம்.
அங்கே அவங்க இருந்த இடம், புலிகள்
இதுக்கு ஓடி ஒளிச்சு சுட்டு பழகின இடம்.
சுட்டு பழகின இடம்.
ஓ.
என்ன சவுண்டு? உள்ள ஒரு நாய்க்குட்டி வந்து விழுந்து கிடக்குங்க. இப்படியே விட்டால் செத்து போயிடும் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் தொண்டமனாருக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கருடாவில் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குங்க. இந்த இடத்துக்கு மண்டபக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நாம ஒரு குகைகளை பார்க்க போகிறோம். எல்லாமே பாதாள குகைகள். நீங்கள் நடந்து போய்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா உள்ள ஒரு பள்ளமாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு குகைகள் இருக்கும். அது நிறைய பேர் பாதாள சுரங்கம்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் அந்த இடம் எப்படி இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சின்ன கிராமத்துக்கு இடையில தாங்க இருக்குது. நம்ம இந்த இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இந்த இடங்கள் தான் இது. உங்களுக்கு பார்க்க ஒரு சாதாரண இடங்கள் மாதிரி தானே இருக்குது. ஆனால் இது முழுக்க சுண்ணாம்பு பாறைகளாக வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இது வந்து ஒரு சமதளமான இடமா வந்து இல்லை, ஒரு ஏற்றம் இறக்கமாக பள்ளம் மேடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளம் மாதிரி வந்து இருக்குங்க. இதுக்குள்ளே போனோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குகை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓ, இப்போ இதுக்குள்ளே இறங்கலாம். இது எல்லாமே பிடிப்பு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்பா, ஓ, இதை பாருங்களேன், கொண்டாங்களேன். இங்கே பாருங்க, இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாம் லேசாக இருக்குங்க. கொஞ்சம் விழுந்தாலும் உடஞ்சாலும் உடஞ்சி விழுந்துடும். இதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ பெரிய குகை இருக்குது அப்படின்ட்டு. ஏ ஆத்தாடி, இருங்க இறங்கலாம். கவனம் கவனமாக இருங்க, பார்த்துருங்க. பிடிக்கணுமா? கை கொடுக்கவா?
இருங்க இருங்க.
இருங்க இருங்க வரேன். ஆத்தாடி, உள்ளே போயிருவேன் போல.
நீங்க விலகிருங்க, இல்லைன்னா உங்க மேல வந்துரும். நீங்க அங்கேயே போயிருங்க.
அப்போ நான் இருங்க, நான் இறங்குறேன், இருங்க, நான் அப்படி இறங்கிக்கிறேன். என் மேல தாண்டிடாதீங்க. ஏய், இது இயற்கையோட மிகப்பெரிய ஒரு அதிசயம்னே வந்து சொல்லலாங்க. இந்த மாதிரி நிறைய பதுங்கு குழிகளை வந்து மக்கள் வந்து பயன்படுத்தி இருப்பாங்க போர் காலகட்டங்களில். இது உள்ளுக்குள்ள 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 ரொம்ப பாதுகாப்பான ஒரு அமைப்பாக வந்து இருக்கு பாருங்க. இதெல்லாம் இப்போ தற்காலத்தில் உருவாக்கப்படல, ரொம்ப ரொம்ப பழமையாக வந்து இயற்கையாகவே வந்து உருவானது. அதாவது இப்போ அங்கே நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் அங்கே நிற்கிறாரு, அதுதான் தரை. மக்கள் இருக்கிற வீடு எல்லாமே அங்கே தான். இப்போ நம்ம குகைக்குள்ளே இருக்கோம். இங்கே அங்கங்கே இந்த மாதிரி கேப் மாதிரி உருவாகி உருவாகி இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஆனால் இந்த குகை வந்து நிறைய மக்கள் இங்கே வந்து வர்றாங்க. இந்த இடத்த ரொம்ப அந்த குப்பை எல்லாமே போட்டு ரொம்ப இதாக்கி வச்சிருக்கிறாங்க. அட தூக்குக்கப்பா, இது ரொம்ப கடினமாக இருக்கு, ரொம்ப கடினமாக இருக்குது.
பயங்கரமா இருக்கு.
இது இயற்கையாக உருவான ஒரு குகை அப்படிங்கிறதுனால உள்ளே இறங்குறது ஏறுறது இது இந்த கிராமத்துக்காரங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம். நம்ம வெளியே இருந்து வர்றதுனால நமக்கு ரொம்பவே கடினமாக இருக்கு.
நாங்கள் இந்தியாவில இருந்து.
ஐயா நீங்கள் இந்த ஊரா? நான் இந்தியாவில இருந்து வரேன். இந்த குகை கேள்விப்பட்டு வந்தேன். இதை பார்த்து நல்லா இருந்துச்சு, சரி இதை பார்க்கலாமேன்ட்டு.
இறங்கி பார்த்தீங்க.
இப்போதான் இறங்கணும், இப்போதான் இறங்கி ஏறுறேன்.
கிட்டத்தட்ட இந்த புளிய மரத்துக்கு நாங்கள் அறியவே 200 வயசாகுது.
200 வயசு இருக்கும் இதுக்கு.
ஓ ஏண்டா இது ஃபுல்லாக மூடி தான் இருந்தது.
ஓ, அப்போ தாத்தார் காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கு.
ஓ எங்கட எனக்கு இப்போ 48 வயசு. எங்கட அப்பா கண்ட அப்பா கட காலத்திலே இருக்கு. அதே சொல்கிறேன், நான் நிறைய இந்த புளிய மரத்துக்கு தான் வயசு பிடிக்கும்.
இருக்கு. Okay okay okay.
மற்ற அந்த வீடெல்லாம் இந்த குகைக்கு மேலான் இருக்கு. அது அதோட எல்லாம் இதால இருக்கு. அப்போ உள்ளுக்கு போயிட்டு அந்த வீட்டடிக்கு போய் ஏறுனாங்க.
சரி சரி சரி. உங்கள் வீடு இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் இங்கே தான் இருக்குது.
அதாவது கோவில பக்கத்தில் எங்கட ஊர் சனம் முழுக்க இந்த யுத்த காலத்துக்கு இதுக்கு இருந்து நாங்கள் பாதுகாத்து
ஓகே. அங்கே நீங்கள் தான் இங்கே தான் ஒளிஞ்சுக்கிட்டீங்க,
ஒளிஞ்சு இருந்துட்டு கடைசியாக இராணுவம் பிறகான நாங்கள் வெளியேறோம்.
வெளியேறிட்டீங்க.
மற்றபடி செல்லடி இது நேவி அடிக்கெல்லாம் நாங்கள் இங்கே தான் வீரம் புலஞ்ச இடம் என்று சொல்கிறாங்களோ.
இது ஒன்று.
எங்களை திருவாரணாக்கள் முந்தி ஓடி திரிந்த இடம்.
அங்கே அவங்க இருந்த இடம், புலிகள்
இதுக்கு ஓடி ஒளிச்சு சுட்டு பழகின இடம்.
சுட்டு பழகுன இடம்.
ஓ பிறகு அவை தாங்கள் அவங்க இருந்திருந்தால் நல்ல வடிவாக இருந்திருக்கும்.
ம்
கட்டி கிட்டி வடிவாக பூங்கா மாதிரி செய்திருப்பாங்க. அவங்க இருக்கல, பிறகு அப்படியே போயிட்டாங்க.
ம். அப்போ இந்த மாதிரி நிறைய இருக்குது, கிலோமீட்டர் கணக்காக இருக்கும்.
அந்த ஆடு வாரது அந்த போஸ்ட் நிற்குது, அதுலேயே உண்டு.
அங்கே அந்த போஸ்ட்டு.
இதில் ஓ பக்கத்தில் இருக்குது.
போஸ்ட்டு.
மற்ற அந்த மொட்டை பானை இருக்கு, அவ்விடத்தையும் இருக்குது.
ஆமாம், பனை மரம். ஓ,
இப்படி எல்லா இடமும் இருக்குது. மற்ற அங்கால ஒரு மாயர் கோயில் இருக்குது, அந்த கோயில் கிணத்துக்கும் ஜாயிண்ட் இருக்குது.
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இது உங்களோட மிகப்பெரிய அதிசயம். இதெல்லாம் பத்திரமா நீங்க தான் பார்த்துக்கணும், குப்பையை கிடைக்காது.
அதிசயம். வேற இது ஒரு எங்கட இது இருக்கிறபடியா எங்கட ஊருக்கு ஒரு மதிப்பு.
ஆமாம், மிகப்பெரிய ஒரு மதிப்பு பேர்.
அதை பயன்படுத்த தெரியலை எங்கட அரசாங்கத்துக்கு.
ஆமாம், அது ரொம்ப வருத்தம் தான்.
அரசாங்கத்துக்கும் பயன்படுத்த தெரியலை, எங்கட ஊராக்களுக்கும் அது இந்த அருமை தெரியல.
அருமை தெரியல அது.
எனக்கே சந்தோஷமா இல்லை இந்தியாவிலேருந்து வந்து மினாக்கட்டு பார்க்குறீங்க. உள்ளுக்கு நல்ல வெளிச்சனே வெயில் நேரம் வந்தால் தான் உள்ளுக்கு எல்லாம் போய் உள்ளே பார்க்கலாம்.
ஆமாம், உள்ள வெளிச்சம். நீங்கள் இந்த யுத்த காலத்தெல்லாம் தங்கி இருந்தீங்கல்ல, அப்போ இருட்டுல எப்படி இருக்கும் உங்க உள்ள?
லைட்டு ஓ விளக்குகள் டயர் கொளுத்தி அப்படி இருந்து இது வழக்கம் இருப்போம் நாங்கள் கூடுதல்.
கொளுத்தி அப்படியே உள்ளுக்குள்ள பத்திரமா இருப்பீங்க.
அங்கே போகிறது ஓ ஓ அங்கே அங்கே எல்லாம் இருப்போம்.
அந்த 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 உள்ளுக்குள்ள அங்கங்க தங்கியிருப்பீங்க.
அதில் இருந்தது அதுக்கு இருந்தாங்க.
ம். இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே உள்ள
இந்த வீட்டுக்கு பின்னாலே ஒரு பங்கரமாக இருக்குது.
பங்கர் மாதிரி இருக்கு.
அப்படி கீழே இப்படி போவோம். அப்போ மண் மூட்டை அடுக்கி போட்டு இருந்தாங்க.
அப்படி இருந்தீங்க. ஓகே.
எங்களை உயிரை பாதுகாத்த இடம் இது.
உங்க உயிரை பாதுகாத்த இடம் இது.
கூடுதலாக நான் இதுக்காக இருந்தது.
சரி சரி.
வல்லடுத்துறையிலேருந்து 5 நாள் தொடர்ச்சியாக சண்டை நடந்தது.
5 நாள் நடந்தது.
அப்போ 5 நாளும் இதுக்காக இருந்தாங்க.
ஓ, வெளியே வரல.
வெளியில் வேலையில் அப்படி இருந்தாங்க. இராணுவம் வந்து சும்மா பார்த்த வழியாக எங்களை தான் அடிச்சு இறக்கணும். அவங்க இறங்கலை பயத்தில்.
அவங்க இறங்கல. ம்
அதனால் இதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
மற்ற இதுக்கு ஒரு வௌவால் இருக்குது. வௌவால் எச்சம் எடுக்கிறவங்க பசலைக்கு அள்ளுறவங்க.
ஆமாம், உள்ள உள்ள. ஓ,
மற்றபடி வேறு வரலாறு சொல்கிறதுக்கு என்னன்ட்டு நான் எத்தனை ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்ட்டு இல்லை தானே.
சரிங்க.
அப்போ சொல்லல அது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தன்னால உருவானபடியா.
ஓகே, பரவாயில்ல. ஆ, தன்னால் உருவான ஒன்று உங்கள் ஊரில் இருக்கிறது உங்களுக்கு பெருமை.
ம்
இதை வந்து பார்த்தது எனக்கு பெருமை.
ம் ஓகே, நன்றி உங்களுக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் அந்த குகையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து போனேங்க. வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவில், இந்த குகையிலிருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் தலைவருடைய வீடு வந்து இருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வீடு இல்லை, வெறும் ஒரு சுவர் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த சுவரில் வந்து தலைவருடைய இல்லம் அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் அங்கே நின்று பேசினேன். அதை வந்து வீடியோ போட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எனக்கு உடனே வந்து இது கொடுத்தாங்க, போஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, பாலிசிக்கு வந்து எதிராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ நான் இன்னொரு தடவை இதை வந்து யூடியூப்லேயும் போட்டேன் அப்படின்னா எனக்கு ஸ்ட்ரைக் வந்துடும், சேனலே வந்து இதாயிரும். இன்றைக்கி இந்த வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். நான் அதை பற்றி பெரிய அளவில் என்னால் பேச என்னால் முடியலை. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வல்வெட்டித்துறை போனீங்கன்னா தலைவரோட வீட்டுக்கு கண்டிப்பாக மறக்காமல் வந்து போங்க. வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம இருக்கிற குகையில் வந்து இருந்ததுங்க. கிட்டத்தட்ட இது என்ன சவுண்டு?
அதாங்க வௌவால்.
ஓ,
வௌவாலா நாய்க்குட்டியா?
ஏதோ விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன் உள்ள.
பூனையா? இல்லை இல்லை, வவ்வால் வவ்வால். நாய்க்குட்டி ஒன்று கிடக்கு. இதோ பாருங்க, இந்த உள்ள இருக்க ஒரு நாய்க்குட்டி.
எங்க எங்க இருக்கு?
பாவம், சின்ன நாய்க்குட்டி. கொஞ்சம் இருங்க.
ஏ ஆமாம், உள்ள விழுந்திருக்கு. ஆ, உள்ளுக்குள்ள பாருங்க,
உதத்தானுங்க இப்போ தேடுதீங்க.
சின்ன நாய்க்குட்டி. நீங்களா தேடிட்டு இருக்கீங்க?
ஓ பவாக்கா
ஓ, திடீர்னு ஏதோ
இங்கே தான் நிற்குதா?
உள்ளுக்குள்ளா என்னடா சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா உள்ள நாய்க்குட்டி
சத்தம் கேட்டுச்சு.
இங்கே தான் தேடி தெரியுதா சொல்லி
விழுந்து கிடக்கு.
பாவம், சின்ன குட்டி.
பாவம்.
அதை இவ்வளோ அங்கே அந்த தேடுதீங்க.
ஓ,
ஐயோ, இது என்ன எடுக்கிறது?
எந்த நாய்ங்க இது?
அங்கே அந்த வேண்டி
இல்ல
இல்லை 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 இல்லை, சத்தம் போடுது.
இல்ல இல்ல சத்தம் போடுது.
நல்லா இங்கே நின்று பேசுனேன், அப்போ ஏதோ சவுண்டு கேட்குது. எட்டி பார்த்தா உள்ளுக்குள்ள நாய்க்குட்டி.
வௌவால் இருக்குள்ள.
நல்லா விழுந்து கல்லில் அடிபடாம விழுந்திருக்கு.
கரெக்டாக விழுந்துருக்கு.
கல்லில் அடிபட்டு இருந்தா இவ்வளவு.
மஞ்சள் தானே.
இப்போ நாங்கள் ஏதாச்சும் இந்த குகையை பார்க்கலான்ட்டு வந்தோம். வந்துட்டு முடிச்சுட்டு அவர்கிட்ட எல்லாமே பேசிட்டு கிளம்புற நேரத்தில் நான் போய்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. தம்பி என்ன சவுண்டுன்னு உள்ளே எட்டி பாருங்கன்னா உள்ளே ஒரு நாய்க்குட்டி வந்து விழுந்து கிடக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சு அந்த நாய்க்குட்டியை தேடுறாங்கன்னா. பாருங்க, நாங்கள் வந்து எங்கள் கண்ணில் வந்து பட்டிருக்கு. இப்போ அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த குகைக்கு உள்ளுக்குள்ளே வந்து போகிறதுக்கான அசசே இல்லை. ஏன்னா இங்கே எல்லா குகையிலும் எப்படி இருக்குன்னா ஓட்ட ஓட்டை அங்கங்கே அப்படியே ஒரு சின்ன சின்ன ஒரு பாதை மாதிரி வந்து போகுது. உள்ளுக்கு டேரெக்டாக அதுக்குமே கனெக்ஷன் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு குகைக்குள்ளே போயிட்டு வச்சுக்கோங்களேன், இல்லை ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்காக இருக்குது, எதுக்குள்ளே போனோன்ட்டு போயிடலாம், திரும்ப வர முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொடுங்க, இங்கே பாருங்க, கரெக்டாக சென்டரில் உட்காந்துருக்கு. இங்கே மட்டும் இதை உடச்சாங்கன்னு வைங்க, கரெக்டாக அது மண்டையில் தான் விழும். பாவம். இப்போ இது ஏன்னா இப்போ நம்மளும் உள்ளுக்குள்ளே போக முடியாது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ இதை எடுக்கிறத ஏதோ ஒரு வழி பண்ணுறாங்க. நாய்க்குட்டி தெரியுதா? பாவம்.
அடுத்த தனி வாடியா புடியா டோஜ.
இப்ப கத்தல, இது கூட விழுந்து.
இப்போ கத்தலை பாருங்க.
சாப்பாட்டை விட தண்ணி முக்கியம்.
ஆமாம், தண்ணி தான் முக்கியம். தேடலையா 3 நாள்? தேடினாங்க, கேட்டு கிடைக்கல. உங்க நாய்க்குட்டி கிடைச்சிருச்சு.
எப்போ காண போனது? முந்த நாளா?
இந்த நாள் இங்கே உள்ளுக்குள்ளே கிடந்தது, இப்போதான் எடுத்தோம். பேர் என்ன?
வெளியில விடாதீங்க, கவனமா பாத்துக்கோங்க.
சரி, பத்திரமா வச்சுக்கணும், விடக்கூடாதுக்கப்புறம். வீட்டுக்கு கூட்டு போங்க. என்ன வீட்டுக்கு போய் தண்ணி கொடுங்க, பயத்தில் இருக்கும், தண்ணி கொடுங்க. வாங்கி பத்திரம், கவனம். சரி, நாங்கள் போயிட்டு வரோம். இந்த இயற்கையான இந்த சுண்ணாம்பு பாறைகள் பாருங்க, மிகப்பெரிய ஒரு குகைகளாக இருந்திருக்கு. இங்கே இந்த கிராமத்து மக்களுக்கு இந்த போர்க்காலங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பாதுகாப்பு இடமா இருந்திருக்கு அப்படின்னு இந்த ஊருக்காரங்கிட்ட கேட்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு இயற்கை வந்து இயற்கையான ஒரு பாதுகாப்பு அவங்களுக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா மக்களை காப்பாற்றின ஒரு குகையை வந்து பார்க்க முடிஞ்சு, இயற்கையான மிக பிரம்மாண்டமான ஒரு அதிசயமான ஒரு குகை, அதை ஒன்று பார்த்தோம். ரெண்டாவது, ஏதாச்சும் கிளம்புறப்ப ஒரு நாய்க்குட்டியை பார்த்து கிட்டத்தட்ட 3 நாள் ஆயிடுச்சு அந்த நாய்க்குட்டி காணாம போய். அதை எப்படியோ அந்த சொல்லி அப்படி அவங்ககிட்ட தேடி இந்த கயிறு எடுத்துகிட்டு வந்து அந்த நாய்க்குட்டியும் இப்போ நம்ம காப்பாற்றியாச்சு. இப்போ எனக்கு மன நிம்மதியாக இருக்குது. நான் ஒரு வேளை நாய்க்குட்டியை காப்பாற்றாம போயிருவேன், கண்டிப்பாக எனக்கு தூக்கமே வந்திருக்காது.
அந்த நாய்க்குட்டியை காப்பாற்றி திரும்ப அந்த ஓனர்ட்டே கொடுத்து பத்திரமா பார்த்துங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா இந்த இடம் அவ்வளோ டேஞ்சரானது, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ உள்ளுக்குள்ளே விழுந்துருச்சுன்னா யாருக்குமே தெரியாது. உள்ளுக்குள்ளே இருந்து கத்துனா கூட கேட்காது, அங்கே பக்கத்தில் போய் நின்னா தான் அந்த சவுண்டே கேட்குது. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் இவ்வளவு அதிசயமான ஒரு குகைகள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இது நம்ம இலங்கை தொடரோட ஒரு காணொலி தான். இன்னும் நம்ம தொடர்ந்து பயணம் பண்ண போகிறோம். இலங்கை முழுக்க நம்ம ஆட்டோவில் வந்து பயணிக்கிறோம். இந்த தொடருக்கு கண்டிப்பாக உங்களோட ஆதரவை வந்து கொடுங்க. அடுத்த வீடியோவில் இலங்கையில் ஒரு வித்தியாசமான ஒரு அதிசயமான இடத்த உங்கள்கிட்ட வந்து நான் சேர்க்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.